Hand side to space. Then our closeout team closes and seals the hatch and performs a leak check, which John gave us an update on a little. One of our last major visual milestones that we'll see before liftoff that takes about two minutes to complete.
மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் விக்னேஷ்.
From there, we'll hear the call out that Falcon nine propellant loading is ready.
Vignesh, வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் சரியாக இன்றைய தினம் இந்திய நேரப்படி பகல் பன்னிரண்டு ஒரு மணிக்கு விண்ணில் ஏவப்பட இருக்கின்றது Falcon நைன் ராக்கெட். தற்பொழுது நான்கு விண்வெளி வீரர்களும் அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. நீங்கள் குறிப்பிட்டது போலவே இந்திய விண்வெளி வீரர் சுபன்சு சுக்லா உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்களை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சுமந்து செல்லக்கூடிய விண்கலம் இந்திய நேரப்படி நண்பகல் பனிரெண்டு புள்ளி ஒரு மணிக்கு கிளம்ப இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாசாவினுடைய கென்னடி விண்வெளி நிலையத்திலிருந்து விண்ணை நோக்கி அந்த விண்கலம் பாயும் எனவும் நாசா சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய பயணம் சுமார் இருபத்தி எட்டு மணி நேரம் இருக்கும் எனவும், அந்த இருபத்தி எட்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு இந்திய நேரப்படி, அதாவது நாளை மாலை நான்கு முப்பது மணி அளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இந்த விண்கலம் இணையும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு பதினான்கு நாட்கள் இந்த நான்கு விண்வெளி வீரர்களும் தங்கி பல்வேறு கட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த ஆக்சியம் போர் திட்டத்தின் அடிப்படையில் மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே இந்த விண்கலம் விண்ணில் பாய இருந்தது. அங்கு பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கும் திட்டமிட்டிருந்தது. இருந்தாலும் கூட சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில சிக்கல்கள் மற்றும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக அடுத்து அடுத்து தள்ளி வைக்கப்பட்ட இந்த திட்டத்தினுடைய விண்கலம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக புறப்பட இருக்கிறது. அந்த விண்கலத்தில் இறுதிக்கட்ட சோதனைகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொழில்நுட்ப வசதிகள் அனைத்தும் சரியான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறதா? சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் அளவிற்கு இந்த விண்கலம் தயார் நிலையில் இருக்கிறதா? வீரர்கள் எந்த அளவிற்கு முழு உடற்தகுதியோடு இருக்கிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்ட சோதனைகளும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. சுபன்சி சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்களும் அந்த விண்கலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்போது நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சர்வதேச விண்வெளி நிலையத்தை பொறுத்தவரையில் தன்னுடைய குழுவினரால் சக்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய சுபன்சி சுக்லா இந்தியாவிற்கான ஏழு முக்கியமான சோதனைகளை நடத்துவார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நான்கு பேர் பயணிக்கக்கூடிய இந்த விண்கலத்தினுடைய முதன்மை விண்வெளி வீரராக, குரூப் கேப்டனாக இந்த சுபன்சி சுக்லா இயங்க போகிறார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு சர்வதேச ஆய்வுகளிலும் அவருடைய பங்கேற்பு அளப்பரியதாக இருக்கும் எனவும் விஞ்ஞானிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் விண்வெளி நிலையத்தில் இருந்தபடியே மாணவர்கள், கல்வியாளர்கள், பிரமுகர்கள் மற்றும் நாட்டினுடைய வளர்ந்து வரக்கூடிய இளம் விஞ்ஞானிகளோடு, இளம் விண்வெளி துறையினுடைய வீர வீரர்களோடு அவர் காணொலி காட்சி மூலமாக உரையாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளிலும் நாசா சென்றிருக்கிறது. குறிப்பாக இந்த நான்கு பேர் புறப்படக்கூடிய திட்டம் என்பது ஆக்சியம் போர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறு முக்கியமான விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக விண்வெளி ஆய்வுகளுக்காக பல ஆண்டுகளாக சர்வதேச விண்வெளி மையம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் அதனுடைய செயல்பாடுகளை நிறுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய நாசா அதற்கு பதிலாக ஆக்சியம் மையம் என்று ஒரு மையத்தை விண்வெளி ஆராய்ச்சி மையமாக உரு உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மையத்தினுடைய கட்டுமான பணிகளுக்காக ஒவ்வொரு பொருட்களும் இங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுவதோடு சர்வதேச விண்வெளி மையத்தில் அங்கு பொருத்தப்படுவதோடு ஆக்சியம் விண்வெளி மையம் முழுமையாக கட்டப்பட்ட பிறகு இந்த உபகரணங்கள் ஒன்றொன்றாக நீக்கப்பட்டு ஆக்சியம் மையத்துடன் இணைக்கப்படும் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய அந்த பணிகளை உலகில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்து விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வீரர்களை ஆக்சியம் த்ரீ திட்டத்தின் கீழ் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார்கள். தற்போது ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழ் தான் இந்த சுபன்சி சுக்லா உட்பட நான்கு விண்வெளி வீரர்கள் தற்போது இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கடந்த நாற்பது ஆண்டுகளில் இந்த பல்வேறு நாடுகளிலிருந்து இந்த விண்வெளிக்கு சென்றிருந்தாலும் கூட இந்தியாவை பொறுத்தவரையில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஒரு இந்தியர் கூட செல்லவில்லை என்ற ஒரு ஏக்கத்தை போக்கக்கூடிய வகையில் தற்போது சுபன்சி சுக்லாவுடைய பயணம் அமைந்திருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அவர் பேசிய போது கூட, நான் தனியாக செல்லவில்லை, ஒரு கோடிக்கும் அதிகமான இந்திய மக்களுடைய உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் சுமந்து செல்வதாக ஒரு உணர்வு பூர்வமான வார்த்தைகளை தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இறுதிக்கட்ட சோதனைகளுக்கு பிறகு பனிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு சரியாக கென்னடி விமான நிலையத்திலிருந்து இந்த விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி பாய இருக்கிறது. சரியாக இருபத்தி எட்டு மணி நேர பயணத்திற்கு பிறகு நாளை மாலை நான்கு முப்பது மணிக்கு சர்வதேச விண்வெளி விமான நிலை விண்வெளி நிலையத்தோடு இந்த நான்கு வீரர்கள் பயணிக்கக்கூடிய அந்த விண்கலம் இணையும் எனவும் நாசா தெரிவித்திருக்கிறது. இந்த காட்சிகளை முழுமையாக நேரலையில் வழங்குவதற்கும் நாசா திட்டமிட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பிரீதா.
டிராகன் விண்கலத்தில் பயணிக்கும் நான்கு விண்வெளி வீரர்களும் தற்பொழுது தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அது குறித்த காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
Also the American astronauts for American soil, American rockets. <laughs> That was another one.
Yeah, yeah. I I remember there were some Bridenstine quotes that were like present in every single press conference. But uh, honestly, uh, he was right, and he uh, he got a he got a lot of Leo commercial industry going.